Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், வாழ்நாளில் ஒரு முறையாவது கட்டாயம் சுவைத்து பார்க்க வேண்டிய பழங்கள். தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு சென்றால் வித்தியாசமான பழங்களை காண்போம். ஆனால் அவற்றை நாம் வாங்க மாட்டோம். இதற்கு அதன் சுவை எப்படி இருக்கும் என்று தெரியாததோடு அந்த பழங்களின் வெளித்தோற்றம் விசித்திரமாக இருப்பதும் காரணம்.
Tamil T V dot com.
அது மட்டுமன்றி அவை விலை அதிகமானதும் கூட. ஆனால் அவைகளில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளதால் அவற்றை உட்கொண்டால் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவில் பலன்களை பெறலாம். இங்கு இந்தியாவில் விற்கப்படும் சில வித்தியாசமான பழங்கள் பற்றி பார்க்கலாம். இவற்றை வாழ்நாளில் ஒரு முறையாவது சுவைத்து பார்க்க மறவாதீர்கள். கிவி. உங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது சுவைத்து பார்க்க வேண்டிய பழங்களில் ஒன்றுதான் கிவி பழம். இந்த பழத்தில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. இது கொலஸ்ட்ராலை குறைப்பதில் சிறந்தது. ஆலிவ். மத்திய தரைக்கடல் பகுதியில் இருந்து வந்ததுதான் ஆலிவ். இந்த ஆலிவ் பல்வேறு நிறங்களில் உள்ளது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பான நன்மைகளை உள்ளடக்கியது. இருப்பினும் கருப்பு மற்றும் பச்சை நிற ஆலிவ்கள் தான் மிகவும் சிறந்தது. இவைகளை உட்கொண்டால் எலும்புகள் வலிமையடையும் மற்றும் புற்றுநோய்கள் தடுக்கப்படும்.
Tamil T V dot com.
Dragon பழம். இந்த பழம் பார்ப்பதற்கு வித்தியாசமான தோற்றத்தில் இருக்கும். இது தென்னாசியாவில் இருந்து வந்தது. இது மிகவும் தித்திக்கும் சுவையை கொண்டது. இருதய நோயாளிகள் இப்பழத்தை உட்கொள்வது மிகவும் நல்லது. ரம்புத்தான் பழம். லிச்சி போன்றே தோற்றமுடைய ரம்புத்தான் பழம் தெற்காசியாவை தாயகமாக கொண்டது. இப்பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. மேலும் இந்த பழத்தில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் பொருள் நிறைந்து உள்ளது. தாட்பூட் பழம் அல்லது பேஷன் பழம்.
Tamil T V dot com.
பிரேசிலை தாயகமாக கொண்ட இந்த பழம் நார்ச்சத்து அதிகம் நிறைந்த மென்மையான தசை பகுதியை கொண்டது. இப்பழம் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதில் சிறந்தது மற்றும் தூக்கமின்மை உள்ளவர்கள் இதனை உட்கொள்வது நல்லது. மங்குஸ்தான் பழம். மருத்துவ குணம் கொண்ட மங்குஸ்தான் பழத்தை கட்டாயம் ஒவ்வொருவரும் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது சுவைத்து பார்க்க வேண்டும். இது ஸ்ட்ராபெரி சுவையை கொண்டதோடு வயிற்றுப்போக்கிற்கு உடனடி தீர்வை தரும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் வாழ்நாளில் ஒருமுறையாவது கட்டாயம் சுவைத்து பார்க்க வேண்டிய பழங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.